என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை இரவில் உன் அப்பன் இந்த கருப்பன் என்னை கண்டும் காணாமல் நீ சென்று விடாதே. ஏனென்றால் நாளைய தினம் ஒரு பெண் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை, அவள் நிகழ்த்தக்கூடிய ஒரு சம்பவத்தை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இதை நான் உன்னிடம் சொல்ல நினைக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. கருப்பன் உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த வேளையில் நீ எதையுமே தொலைத்து விட்டு வருந்தாதே. செவ்வாய்க்கிழமை இரவில் உன் அப்பன் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயமா? இல்லை. ஆனால் அது உனக்கு என் மூலமாக இன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் இந்த கருப்பன் மூலமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தர காத்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் எதையுமே உனக்காக செய்து கொடுக்க வேண்டும் என்று முன்னின்று நடத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு. எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானது என்று நினைத்தது கிடையாது. எந்த விஷயத்தை நினைத்தும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பதறியது கிடையாது. உனக்காக ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளில் அதனை என் பிள்ளை நீ ஏதோ நம் வாழ்க்கை நமக்கு தருவது என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு நீயும் பயணித்து கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை நீ பெரிதாக அலட்டி கொண்டது கிடையாது. கிடைத்தது போதும், நடப்பது நடக்கட்டும், இருப்பது இருக்கட்டும் என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை நீயும் வாழ கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றிலும் உன்னை உண்மைப்படுத்தி காட்டக்கூடிய காலம். கருப்பன் இருக்கும் பொழுது இவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கும் இந்த தருணங்களை எப்பொழுதுமே நீ விட்டுவிடக்கூடாது. சரியான புரிதல் கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்த நான் எப்பொழுதும் தயாராக இருப்பது உனக்கே மிக விரைவாக தெரிந்துவிடும். எல்லாவற்றையும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக புரிய வைத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. யார் இருந்தாலும் நீ அந்த இடத்தில் அதிகமாக அலட்டி கொண்டது கிடையாது. நடப்பது நல்லதற்குத்தான் என்று சொல்லி ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நீ வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றாய்.
இத்தனை காலம் இப்படியே நடந்த உனக்கு நாளைய விடியலில் உன் ஒரு பெண் அரங்கேற்றப் போகின்ற சம்பவம் என்னவென்று தெரிந்து கொண்டால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மை சுற்றி எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்திருந்தாலும் இவை எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் ஆசைப்பட்டது எதுவும் நமக்கு கிடைக்காமல் போனாலும் நம் கைகளில் இருப்பது போதும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றி இருப்பதை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதுவே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட மிகப்பெரிய வெற்றிதான். இப்படி ஒவ்வொரு வெற்றிகளையும் கண்டு நீ சந்தோஷமாக வாழ்கிறாயோ இல்லையோ, ஓரளவிற்கு ஏதோ இந்த வாழ்க்கை என்று சொல்லி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது போதும். அது ஒன்றே போதும் இந்த கருப்பனுக்கு. நிச்சயமாக உன்னை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உன்னை நினைத்து நான் பேரானந்தம் கொள்கின்றேன். உன்னை சூழ்ந்து வரும் எல்லா பிரச்சனைகளையும் நான் சரியென்று நீக்கி உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி இந்த இடத்தில் உன்னை வாழ வைக்க நான் தயாராக இருப்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டால் அது போதும். நடந்தது எல்லாமும் உன்னை இதுவரையிலும் ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மேன்மை அடைவாய். உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரை நினைத்தும் எதை நினைத்தும் என் பிள்ளை இனிமேலும் நீ வருந்த வேண்டாம் அல்லவா? கருப்பன் என்பவன் உன்னோடு இருக்கும் இந்த காலங்கள் இனி எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை உனக்கு நான் உருவாக்கி தருவேன். நீ ஆசைப்பட்ட வெற்றியை நான் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுப்பேன். அதுபோல செவ்வாய்க்கிழமையில் தெய்வம் உன்னை தேடி வருகின்ற பொழுது அதனை அவ்வளவு சாதாரணமாக நம்மால் எண்ணிவிட முடியாது. தெய்வத்திடமிருந்து ஏதோ ஒன்று நமக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம், நான் சொல்லக்கூடிய பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த கருப்பனுக்கு நீ நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, ஒருவர் நம்மை தேடி வந்து நமக்கு நல்லதை செய்தாலும் சரி, நம்மை தேடி வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, ஆனால் செய்யக்கூடியவர் யார் என்றும் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றும் தெரிந்து கொண்டால் அதில் என் பிள்ளை நிச்சயமாக சற்று முன்னெச்சரிக்கையாக நீ இருப்பாயல்லவா? எதையும் முன்னெச்சரிக்கையோடு நீ எதிர்கொள்வாயல்லவா? அதற்காகத்தான் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கென இருக்கின்ற மனக்குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து என் பிள்ளைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று தீர்த்து நான் உன்னை மேலும் மேலும் பேரதிசயப்படுத்த காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் மனமுடைந்து எந்த இடத்தில் எல்லாம் கலங்கி நிற்கிறோமோ, மனமுடைந்து எந்த இடத்தில் எல்லாம் வேதனைப்பட்டு நிற்கிறோமோ, அந்த இடத்தில் எல்லாம் தெய்வம் உனக்கு வழிகாட்டி கொடுக்கும். தெய்வம் உன்னை நிச்சயமாக சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும். அதுபோலத்தான் இந்த கருப்பனும் உனக்கான வெற்றியை உனக்கு தந்துவிட நான் முடிவு செய்து விட்டேன். இப்பொழுது நீ படுகின்ற ஒரு துன்பம், நீ படுகின்ற வேதனை, இதற்கு உனக்கு தீர்வு கொடுக்கின்ற பெண்ணாக கூட அந்த பெண் இருக்கலாம் அல்லவா? நாளைய தினம் உன்னை தேடி வருகின்றவள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கக்கூடியவளாக இருக்கலாம் அல்லவா? அதனால்தான் இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த பெண்ணை யாரென்று நான் உனக்கு அறிமுகப்படுத்த வந்திருக்கின்றேன். இவள் யாரென்று உனக்கு நான் சொல்லிவிட எண்ணுகின்றேன். கருப்பன் சொல்லும் பொழுதே வார்த்தைகளில் சூட்சமத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி எதிர்பாராத பல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது நீ யாரை தேடிச் சென்றாய் என்று சற்று சிந்தித்து பார். யாரிடத்தில் என் குழந்தை நீ உதவி கேட்டு நின்றாய் என்று சற்று சிந்தித்து பார். யார் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள் என்று சற்று சிந்தித்து பார். உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும்படி உனக்கு உத்திரவாதத்தினை கொடுத்தது யார் என்று சற்று நீ சிந்தித்து பார். உனக்கான உத்திரவாதத்தினையும் உனக்கான புரிதலையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை வாழ வைக்க உறுதியாக நின்றது வேறு யாரும் இல்லை, அது என் குழந்தையே, உன் நீ வணங்குகின்ற ஒரு பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வத்திடம் நின்று முறையிட்டால் போதும், எல்லாமும் நமக்கு சரியாக நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணம்தான் இப்பொழுது உன்னை இந்த அளவிலாவது வாழ்க்கையை வாழச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. மேலும் மேலும் உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள், மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்திவிடும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று உனக்கு எதிர்நோக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொண்டால் அது போதும்.
நல்லது நடக்க வேண்டி நான் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகிறேன் என்றால் இந்த கருப்பனுக்கு நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? இந்த கருப்பனின் நோக்கம் ஏதுவாக இருக்க முடியும்? இந்த கருப்பன் நினைப்பது எல்லாம் ஒன்றுதான். இந்த கருப்பன் யோசிப்பது எல்லாம் ஒன்றுதான். என் பிள்ளையினுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதனை என் பிள்ளை உறுதியாக பெற்றுக்கொண்டால் போதும் என்பதுதான் இந்த கருப்பனினுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் இந்த கருப்பன் நான் எப்பொழுதுமே முழுமையாக சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி என்னவாகும் ஏதுவாகும் என்ற நிலைகளை எல்லாம் நான் கடந்து உன்னை வாழச் சொல்கின்றேன். ஏற்கனவே வாழ்க்கையை பற்றி ஓரளவிற்கு நீ புரிந்து கொண்டாய். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து விட்டாய். நடப்பதையெல்லாம் என் பிள்ளை பெரிதுபடுத்திக் கொள்வதில்லை. என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் என் பிள்ளை ஓரளவிற்கு ஏற்றுக்கொண்டுதான் நீ வாழத் தொடங்கியும் இருக்கிறாய். எது நடந்தாலும் சரி, என்னவென்றாலும் சரி, நாம் இருக்கும் பொழுது நமக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் பல விஷயங்களை நாம் நிச்சயமாக உணரும் போது அந்த இடத்தில் நமக்குரிய வெற்றியும் நம்மை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நமக்கான விஷயங்கள் எல்லாமும் நம்மை தொடரும் இந்த காலம் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை என் பிள்ளை கவனத்தோடு நீ உணர்ந்திடுவாய். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக இந்த கருப்பன் முன்னிறுத்தும் விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் இனி நீ மீண்டு வருவதை நிச்சயமாக கண்டு கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை மீட்டு கொண்டு வருவதை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். எதிர்பார்த்து ஏமாந்தது போதும். இனி யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். யாரும் எதையும் நமக்கு செய்வார்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கவும் வேண்டாம். அவரவர் பாதையில் அவரவர்கள் பயணிக்கட்டும். அவரவர்கள் நினைக்கின்ற விஷயத்தை அவரவர்கள் உறுதியாக பெறட்டும். எல்லாவற்றிலுமே நாம் சிந்திப்பது போல ஏதாவது ஒரு நிலையில் நாம் எதிர்பார்த்த வெற்றி நம்மை தேடும். அப்பொழுது இது போன்ற சில ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும். இந்த பெண் உன்னை தேடி வருவது எல்லாம் அத்தனை ஆச்சரியமான விஷயம். அது அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையையும் மாற்றிவிடக்கூடிய விஷயமும் அல்ல. இதுபோலத்தான் உனக்கு இந்த மாற்றங்கள் உன்னை தேடி வருகின்ற பொழுது என் பிள்ளை கட்டாயமாக இன்று இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் எல்லாவற்றையும் யோசித்து என் பிள்ளை இனியும் நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஆச்சரியங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்வாய். யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் கருப்பன் சொல்வது போல நான் சொல்கின்ற இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய பெண் யார் தெரியுமா? நீ நினைத்திருக்கலாம், கருப்பா, நீ இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமாவது பஞ்சமி நேரம், அப்படியானால் அந்த வராகி இந்த வாழ்க்கையில் வருவாள் என்று நீ சொல்லிவிட முடியும். ஆனால் நாளைய தினம் யார் வரப்போகிறார்கள்? அப்படியானாலும் நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி, கந்தன் தானே வர வேண்டும், அவரை தாண்டி வேறு யார் வரப்போகிறார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, கந்தன் மட்டுமா வர முடியும்? கந்தனின் தாயானவள் அந்த பார்வதி தேவியும் வர முடியும் அல்லவா? பார்வதி தாயானவள் உன் இல்லத்திற்கு நாளை வரப்போகிறாள். அதாவது கந்தனிடத்தில் நீ வேண்டி நின்ற பல விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போனதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்கும் நேரம், இதையெல்லாம் தாண்டி கந்தனின் அருளோடு கந்தனின் தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து உன்னை சூழ்ந்து நிற்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றாள். கந்தனின் தாயானவள் அந்த பார்வதி தேவி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய பல ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க போகிறாள். ஒவ்வொரு நிலையிலும் உனக்கே உனக்கென்று நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வசம் கொடுத்து உன்னை நல்லபடியாக இவள் வாழ வைக்கப் போகிறாள் என்பதனை மறந்து விடாதே. பார்வதி தேவியினுடைய அருள் பெறுவது ஒன்றும் சர்வசாதாரணம் கிடையாதல்லவா? பார்வதி தாயானவளினுடைய அருளை பெற்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வருவதை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். பார்வதி தேவியினுடைய அருள் ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? பார்வதி தாயானவளினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுக்க இந்த கருப்பன் நான் முடிவெடுத்து விட்டேன். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு அந்த வெற்றியை தர வேண்டும் என்ற எண்ணத்திற்குள் வந்து விட்டேன். சுற்றி நடக்கின்ற தீமைகளை எல்லாம் மறந்துவிடு. உன்னை தேடி தெய்வம் வந்திருக்கிறது. அதுவும் முருகப்பெருமானினுடைய அருளோடு அவர் தன் தாயான பார்வதி தேவியை உன்னை தேடி உனக்கான சங்கடங்களை தீர்க்கவும் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பாற்றவும் அவர் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு சாதகமாக நடக்கும்படி நான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் யோசித்து நீ வருந்தாதே. உன்னை தேடி உன் அப்பன் உன் முன்னால் நின்று உன் வெற்றியை உறுதிப்படுத்துவேன் போல இனியும் உன்னை நிச்சயமாக நான் காப்பேன். என் பிள்ளையே, உனக்கான ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை கருப்பன் உன்னிடத்தில் சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? இந்த கருப்பன் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றாமல் போய்விட முடியுமா? எதையுமே நான் உனக்காக உருவாக்கி கொடுக்கும் இந்த காலம் கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு ஒவ்வொரு வெற்றியும் சரியாக கிடைக்க வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இனி உனக்கானவற்றை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு இந்த கருப்பன் இதுவரையிலும் சொல்லிக் கொடுத்தது ஒவ்வொன்றும் உன் நினைவில் இருக்கிறதல்லவா? உனக்காக நான் தந்தது எல்லாமும் உன் நினைவில் இருக்கிறதல்லவா? எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். உனக்கு தெய்வம் துணை நின்று ஒரு வெற்றியை தர தயாராக இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் நான் தயாராக இருக்கின்றேன். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி நீ பதற வேண்டாம். உன்னோடு இந்த கருப்பனுடன் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு அத்தனையையும் எடுத்துச் சொல்வதை நீ புரிந்து கொள். பார்வதி தாயானவளினுடைய அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகிறது என்ற உண்மை இப்பொழுதாவது உனக்கு தெரிந்ததா? இந்த கருப்பன் சொல்லிவிட்டேன். கந்தன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த விஷயத்தை நடத்த வேண்டும், நீ வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எடுத்து கொண்டிருக்கின்ற அந்த முடிவைத்தான் நான் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்ல வந்துவிட்டேன். கருப்பன் என் குழந்தை அல்லவா? நிச்சயமாக அவர் உன் வாழ்க்கையில் எதையாவது செய்ய நினைத்தால் அதை நான் முதலில் நிச்சயமாக தெரிந்து கொள்வேன். அதை உனக்கு சொல்லிவிட நான் ஓடோடி வந்து விடுவேன். அப்படித்தான் இன்றும் இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். உன்னை மேலும் மேலும் சரியான சந்தர்ப்பத்தை நோக்கி வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்காதே. இந்த கருப்பன் உன்னை தொடரும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. தெய்வத்தின் அன்பினால் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையும் உனக்கானவற்றை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் போல சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனி நடக்கும் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை உண்மையின் பாதையில் அழைத்துச் சென்று கொண்டே இருக்கட்டும். எதையுமே என் பிள்ளை எதிர்பார்த்து நிற்காதே. கருப்பன் இருக்கும் காலம் இனி உனக்கு வெற்றியின் காலம். செவ்வாய்க்கிழமை இரவில் உன்னை தேடி வந்து நாளைய விடியலில் கந்தனுக்குரிய சஷ்டி நாளில் உன்னை தேடி அந்த பார்வதி தாயானவள் வரப்போகிறாள் என்ற ஒரு அதிர்ஷ்ட செய்தியை கொடுத்திருக்கின்ற எனக்கு நன்றி சொல்ல மாட்டாயா? கருப்பா, உனக்கு நன்றி என்று எனக்கு பதிவிட்டுச் செல். நிச்சயமாக அந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நீ எனக்கு மதிப்பு கொடுத்து என் வார்த்தைகளை கேட்டிருக்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். உன்னோடு இந்த கருப்பனும் உடனிருந்து உன்னை பார்ப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கருப்பனுக்கு நிச்சயமாக இன்று உன்னிடத்திலிருந்து இந்த பதில் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் நீ உண்மையாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்கிறாயா இல்லையா? உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொள்கிறாயா இல்லையா என்பதனை நிச்சயமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை தேடி வருவதில் பலன் இருக்கிறதா, இல்லை நான் உன்னை தேடி வராமல் சென்று விடவா என்பதனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் கருப்பன் ஒவ்வொன்றையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் அன்பு இனி எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தும். கருப்பனின் அன்பு எப்பொழுதும் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன்னை சுற்றிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து வாழ வைப்பது போல இனியும் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளுக்குள் உன்னை கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நான் இருக்கும் காலம் உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் அல்லவா? நான் இருக்கும் காலம் உனக்கு ஆச்சரியமும் பெருகும் அல்லவா? இனிமேலாவது கருப்பன் சொல்லும் மாயங்களை நீ உணர்ந்து கொள். இப்படியெல்லாம் நடக்குமா என்று சொல்லி பதறாதே. இப்படியும் நடக்கும். தெய்வம் உன்னை தேடி வருவது உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் சொல்வது உண்மை. எப்பொழுதும் சத்தியமான உண்மையை மட்டுமே உனக்கு உன் கருப்பன் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாமல் எதையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை உன்னுடைய உண்மைகளை நீ தொலைக்காதே. நான் இருப்பேன் எந்த இடத்திலும் உனக்காக உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்க. என்றுமே கருப்பனை தேடி வருகின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றுப்போக மாட்டார்கள் என்பதுதானே உண்மை. கருப்பனை நம்பிய உன்னை நான் என்றாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உயர்த்தி வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.